Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான ஒரு சப்பாத்திக்கு ஒரு சூப்பர் சைடிஷான பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். இதில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலாவை எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
சூப்பரான.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடையில் கிடைக்கிற மாதிரியே அப்படியே அதே சுவையில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சிங் ஜாரில் மூணு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. பத்து பல் பூண்டு நல்லா உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நாலு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரிக் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரிக் மிளகாய் தூள் இல்லைன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கொத்து மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இன்னொரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அன்சால்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரும் ஆயிலும் நல்லா சூடாகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த இரநூறு கிராம் பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து நமக்கு அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது, ஏன்னா உடஞ்சிடும். டூ மினிட்ஸ் குக் பண்ணாவே போதும். லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது, பன்னீர் வந்து உடஞ்சிடும். ரொம்ப லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ மசாலா நல்லாவே கோட்டாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே கடாயில் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பட்டர் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். குறைவாக ஆயில் ஆட் பண்ணியும் செய்யலாம். ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி செய்யக்குள்ள தான் அந்த கரெக்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் வந்து கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு க்ரீன் சில்லியை நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எட்டுலேருந்து பத்து பல் பூண்டை நல்லா உரித்து அதையும் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது இதில் மூணு மீடியம் சைஸ் ஆனியனை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வணங்கி வரணும்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. எந்த அளவுக்கு வரணும். இப்போது இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டீஸ்பூன் சீரகம் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வேணும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதிகமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் மேலே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அடிக்கடிக்கு தொலைவிட்டுட்டே இருங்க. மூடி போட்டு கவர் பண்ணிவிடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போது தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஆயில் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வணக்கி எடுக்கணும். இப்போது இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். செமி கிரேவியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அடிக்கடிக்க கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம், ரொம்ப லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னீர் வந்து உடஞ்சிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ கஸ்தூரி மத்தியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நொறுங்கணும். சும்மா லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஒரு கொத்து கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு table spoon fresh cream add பண்ணிக்கலாம்.
One teaspoon garam masala add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக வீட்டில் எடுத்து வச்சுருக்கிற அந்த பால் ஆடைகளை நல்லா மேஷ் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே ஆட் பண்ணாமையே இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் பன்னீர் மசாலா வந்து இந்த மாதிரி தான் வைப்பீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அஞ்சு இல்லை பத்து இல்லை சப்பாத்தி ஃபுல்லாகவே காலி ஆகிடும் இந்த மசாலாவை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பரான பன்னீர் மசாலாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.